உபசாரம் அப்படின்னு சொன்னா, உபசரதி அப்படின்னு சொன்னா இறைவன் இடத்தில் நம்மளை அழைத்து செல்லக்கூடிய, உபசரதி எஸ்யாஹா சஹ உபசாரம். தெய்வத்துக்கிட்ட அழைச்சின்னு போகிறதுக்கு பலவிதமான வழிகள் இருக்கு. அதிலே ஒன்றுதான் இறைவனை புகழ்ந்து பாடுவது. வாயார தன் அடியே பாடும் தொண்டர் இனத்தகத்தான் என்கின்றார் அப்பர் பெருந்தகை. நமது தர்மபுரம் ஓதுவாமூர்த்திகள் அவர்கள் ரொம்ப அழகான முறையிலே அந்த பண் இசையோடு கூட அம்பாளுக்கு திருமுறைகளை எல்லாம் விண்ணப்பம் செய்து வருகின்றார். அதே போன்று நமது ஆலயத்தினுடைய ஆஸ்தான வித்வானாக இருக்கக்கூடிய திரு சந்தோஷ் ஓதுவாமூர்த்தி அவர்களும் தர்மபுரம் பாடசாலை தேவார பாடசாலை மாணவர்களும் அந்த அம்பாளை புகழ்ந்து பாடி அழகான முறையிலே மகிழ்வித்துக் கொண்டிருக்கின்றார். தெய்வத்தை புகழ்ந்து பாடுவதனால சொற்பாவும் பொருள் தெரிந்து தூய்மையை நோக்கி தூங்காதார் மனத்திருளை மாங்காதானே என்கின்றார் அப்பர் பெருமான். சொல்லக்கூடிய திருமுறைகளை நாம் பாடினாலே புண்ணியம். திருமுறைகளை அர்த்தம் தெரிந்து பாடினால் அதை காட்டிலும் நமக்கு பெரிய புண்ணியம். அருள்ங்கிறது நமக்கு உடனே கிடைக்கும். அதனால மணிவாசகர் சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்துங்கிறார். இதே அப்பர் பெருமான் சொல்லும் பொழுது சொற்பாவும் பொருள் தெரிந்து, அந்த பாக்கள் என சொல்லக்கூடிய திருமுறைகளுடைய பொருளை தெரிந்து நாம் பாடும் பொழுது இன்னும் நமக்கு பலன் நிறைவாக கிடைக்கின்றது. எதுவுமே தெரிந்து செய்தால் நமக்கு மன திருப்திங்கிறது ஏற்படும். அந்த தெரிந்து செய்வதற்கு அடிப்படை எது அப்படின்னு கேட்டால், நம்ம கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளுடைய மனதை பக்குவப்படுத்தி திருமுறைகளை நாம் படித்து கொண்டே வந்தால் நமக்கு மனப்பக்குவங்கிறது ஏற்படும். உள்தங்கு சிந்தை வைத்தார்ங்கிறார். உள்குவாக்கு உள்ளம் வைத்தார், உள்தங்கு சிந்தை வைத்தார். அந்த உள்தங்கு சிந்தை அப்படிங்கிறது என்னன்னா, நம்மளுடைய மனதில் தெய்வத்தை கொண்டு இருக்கக்கூடியது. அதை யார் கொடுக்கறது அப்படின்னு கேட்டால் அதுவும் தெய்வம்தான் நமக்கு கொடுக்கறது. கண்ணியது உன் புகழ் கற்பது உன்னாமம் கசிந்து பக்தி பண்ணியது உன் இரு பாதாம்புயத்தில் பகலிரவா நன்னியது நலிந்தோரம் வையத்து நான் முன் செய்த புண்ணியம் ஏது அம்மே. இந்த யாகசாலில் வந்து நின்றுட்டு இருக்கமே, இதுவே நமக்கு மாரியம்மன் நினைச்சதுனால இந்த இடத்துல வந்து நின்றோம். இல்லைன்னு சொன்னால் இந்த இடத்துல நம்மளால் நிற்க முடியாது. எத்தனையோ விதமான உயிர்கள் உலகத்தில் இருக்கு. அத்தனை உயிர்களுக்கும் எல்லாமே கிடைத்து விடுமா அப்படின்னா கிடையாது. ஒரு தெருவில் இருக்கிற 10 வீட்டில் ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கை ஒவ்வொரு மாதிரி இருக்கு. அப்போ இதுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னா, அதான் முன்வினை பயன். அந்த முன்வினை பயன் அப்படிங்கிறது ரொம்ப கடினமாக உள்ளது. எனை பகை விட்டாலும் விடம், வினை பகை விடாது பின் சென்று அடும் அப்படிங்கிறார் வள்ளுவர். எனை பகைங்கிறது நம்ம குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள், அதனால் ஏற்படக்கூடிய துன்பம், இது நம்ம சரி பண்ணிக்கலாம். ஆனால் வினை பகைங்கிறது முற்பிறவியில் நம்ம செஞ்சது. அப்போ முற்பிறவியில் செஞ்சத்தினுடைய வினை, வினைனா செயல், தீமையும் நன்மையும் பிறர் தர வாரா. நமக்கு வரக்கூடிய தீமை, நமக்கு வரக்கூடிய நன்மை, இது ரெண்டும் எதனால் வருது அப்படின்னு கேட்டால் போன பிறவியில் செய்தத்தினுடைய தொடர்பு. அப்போ போன பிறவியில் நிறையா புண்ணியம் பண்ணியிருக்கிற காரணத்தினால தான் இந்த இடத்துல வந்து நம்ம நின்றும். குடும்பத்தில் நிம்மதி, நம்ம சொல்கிறத குழந்தைகள் கேட்கறது, வேலை வாய்ப்பு, செல்வங்கள், இது எல்லாமே முற்பிறவியினுடைய புண்ணியம். இருவேறு உலகத்து இயற்கை ஆறா திருவேறு தெல்லியராதலும் வேறுங்கிறார் வள்ளுவர். உலகத்தில் இருக்கக்கூடிய இயற்கை என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டால் எல்லோரையும் அறிவாளியாக ஆக்கிவிடாது, எல்லோரையும் செல்வந்தர்களாக ஆக்கிவிடாது. சில பேர் தான் நல்ல செல்வந்தர்களோடு இருப்பாங்க, சில பேர் தான் அறிவாளியாக இருப்பாங்க. அப்போ ஒரு குடும்பத்தில் 4 பேர் கூட பிறந்தவங்க இருந்தாலே 4 பேருடைய குணமும் ஒரே மாதிரி இல்லையே. ஒரே தாய் வயிற்றுல பிறந்த குழந்தை ஒவ்வொருவருடைய குணங்களை பார்க்கும்போது ஒவ்வொரு மாதிரி இருக்கு. அப்போ இதுக்கு என்ன காரணம்? அதான் முன்வினை பயன். அப்போ விஞ்ஞானம் சயின்ஸை நிறையா வளர்ந்துட்டு இருந்தாலும் இதை யாராலும் வெல்ல முடியாது. ஊழின் பெருவழி யாவுல மற்றவை சூரினும் தாம் முந்தி உறும் அப்படிங்கிறார் வள்ளுவர். எத்தனை கோடி செல்வம் இருந்தாலும் அனுபவிக்கக்கூடிய சூழ்நிலை வந்ததுன்னா யாராலும் மீற முடியாது. அப்போ அந்த அனுபவிக்கக்கூடிய சூழ்நிலை நல்லதாக மாற்றி கொள்ளக்கூடியது, தாங்கிக் கொள்ளக்கூடிய அளவுக்கு செய்யக்கூடியதான் இந்த வழிபாடு தரிசனம். வினைப்பகை யாராலும் ஒன்றும் பண்ண முடியாது.
ஓம் அமிர்தேஸ்வரா வித்யாதேவாய நேத்ரே நேத்ராभ्यामि कृतिका विद्यासराधना सर्वाभरणभूषिता
शिवा जगति सर्वत्र शिवा सा मन्त्रहीनं क्रियाहीनं भक्तिहीनं सुरेश्वरी यत्पूजितं मया देवी परिपूर्णं तदस्तु मे। अपराधसहस्राणि क्रियन्ते अहर्निशं मया।
क्षमस्व परमेश्वरी।
अन्यथा शरणं नास्ति त्वमेव शरणं मम। दिव्यराजगोपालं सर्वं श्री पराशक्ति महामार्यम्बार्पणमस्तु। यत्कृतं करिष्यामि तत्सर्वं सुकृतं तव। श्री पराशक्ति महामार्यम्बार्पणमस्तु।
भवतु मे देव।
अलङ्कारदीपं दर्शयामि। पूर्णकुम्भे
ब्रह्मण उपहरति।
एकदेव यजमान आयस्तेजो ददाति।
त्वं जगद्धात्री शीतलायै नमो नमः।
त्र्यम्बकं यजामहे सुगन्धिं पुष्टिवर्धनम्
उर्वारुकमिव बन्धनान् मृत्युरक्षा।
भस्मरक्षां धारयामि। चन्द्रमा मनसो मुखादिन्द्रस्याग्निः प्राणाद्वायुरजायत।
यो अजायत।
तर्पणं समर्पयामि। अस्मच्छत्रवो जन्तुदीपाः
इन्द्राग्नि कृणुतां तद्दिशाके।
तन्नो देवा अनुमदन्तु यज्ञो।
पुरस्तादवजन्नो अस्तु।
चक्रं समर्पयामि। महालक्ष्मी नमः।
राजाय प्रसह्य साहिने।
नमो वयं वै श्रवणाय कुर्महे।
कामान् कामकामाय मह्यमो।
कामेश्वरो वै श्रवणो ददातु।
कुबेराय वैश्रवणाय।
महाराजाय नमः। युग्मजामरं समर्पयामि।
कालवृन्दाधिपतये ब्रह्मणे नमः।
यज्ञेन यज्ञमयजन्त देवाः।
धर्माणि प्रथमान्यासन्ने।
ते अनागं महिमानः सदन्ते।
पूर्वे साध्या सन्धि देवाः।
पताकं समर्पयामि।
ॐ यजनाधिपतये वायवे नमः।
वायुस्तागम् अग्रे प्रभोक्तदेव प्रजापति प्रजया सन्निधानः।
वञ्चमाना भुवनस्य रेतो गातुं धत्त यजमानाय देवाः।
यजनं समर्पयामि। तामग्निवर्णां तपसा ज्वलन्तीं वैरोचनीं कर्मफलेषु चित्रां।
दुर्गां देवीं शरणमहं प्रपद्ये सुरसुरसे नमः। अम्बिकाया दिव्यमङ्गलसरणादि नमः। ॐ जलमूर्तिधिवारी चेतनादि नमः। ॐ वायुमूर्तिधिवारी बलोत्कट्यै नमः। ॐ इन्द्रमूर्तिधिवारी धात्री नमः। ॐ व्योममूर्तिधिवारी विभव्यै नमः। अष्टमूर्तिधिवारी पराशक्ति महामाद्यम्बिकायै नमः। अष्टपुष्पार्चनं समर्पयामि। पूगीफलसमायुक्तं नागवल्लतलेऽर्जुन।
कर्पूरचूर्णसंयुक्तो
ताम्बूलं प्रतिगृह्यताम्। पुष्पवान् प्रजावान् पशुमान् भवति। चन्द्रमा वा अपां पुष्पो पुष्पवान् प्रजावान् पशुमान् भवति। यदेवं वेद योपामायतनं वेद आयतनवान् भवति।
श्री पराशक्ति महामाद्यम्बिकायै नमः। वेदोक्तं मन्त्रपुष्पाञ्जलिं समर्पयामि। ऋग्वेदप्रिया ऋग्वेदमवतारय।
रात्रेर्व्यख्यताधिमे भूरुद्रा देव्या अक्षभिः विश्वादिश्रियोजिता ओर्मभ्रामत्यानिवतो देव्यो उत्तराः ज्योतिषापादते नमः।
यादृशप्रिया यजुर्वेदमवधारय।
ॐ दिशेर्घो
त्वा भागवस्सो भागवस्स देवो वः सविता प्रार्पयतु श्रेष्ठतमाय कर्मणे।
ॐ नमः सम्भवे तमयोपवे च नमः शङ्कराय च मयस्कराय च नमः शिवाय च शिवतराय च।
ॐ सामगानप्रिया सामवेदमवधारय। ॐ अग्नहाय देवी तवे गृहानो हव्यदातवे।
निहोता सप्तर्षिः।
ॐ भुवे वाच वागं वाचं हुवे वाक् शृणोतु शृणोतु वागे वाक्रमता रमता रमा तु वा औहो वा इह इह इह। ॐ अधरोणैरप्रिया सर्ववेदमवतारय।
ॐ सन्नो देवीरविक्रयावो
भवन्तु वीतये
शयोरविश्रवन्तु नः। यस्या स्वरूपं ब्रह्मादियोषान्ते तस्मादुच्यते अज्ञेया। यस्या अन्तो न लक्ष्यते तस्मादुच्यते अनन्ता। यस्या लक्ष्यं लोकलक्ष्यते तस्मादुच्यते अलक्ष्या।
यस्याजनं लोकत्वते
तस्मादुच्यते अजा। एकेव सर्वत्र वर्तते तस्मादुच्यते एका। एकेव उच्यते अज्ञेया नन्दा लक्ष्या दीक्षाणे घेदी।
अवतारय।
ॐ ओतं येन जगत्सराचरमिदं प्रोतं च सर्वं सदा स्योतं ते पशवोऽपि पाशङ्करात् यस्यां
देवी स्तुतिम् अवतारय।
ॐ सिन्धूराभां त्रिनेत्रां अमृतकलधरां शेखरीं चित्रवस्त्रां पीनातुङ्गप्रवर्तस्तनवर्णमितां यौवनारपरूढां ज्ञानालङ्कारयुक्तां सरसिजनिलयां पीतसङ्घान्तमूर्तिं देवीं पद्माक्षमालामभयवरकरां विश्वयोनिं नमामि।
आद्यं पुरुषमीशानं पुरुभूतं पुरस्कृतं परमेकाक्षरं ब्रह्मा व्यक्ताव्यक्तं सनातनं ज्ञानसम्बन्धवागी सुन्दरविवादगादिविधीयमाने द्राविडवेदमवधारय।
சிந்திப்பரியனே சிந்திப்பவர்க்கு திறந்து சென்றே முந்திப் பொழிவன முத்தி கொடுப்பன மொய்த்து இருந்து பந்தித்து நின்ற பழவினை தீர்ப்பன.
பாம்பு சுற்றி அந்து பிறை அணிந்து ஆடும் ஐயாறன் அடித்ததமே.
யார் வளை சிலம்ப காதார் குழையாட மையார் குழல் புரள தேன்பாய மண் குளிப்ப செய்யானை வெந்நீர் அணிந்தானை சேர்ந்தறியா கையானை எங்கும் செறிந்தானை அன்பர்க்கு மெய்யானை அல்லாதார்க்கு அல்லாத வேதியனை ஐயாறு அமர்ந்தானை பாடுதுங்கார் அம்மா.
அன்னமாய் விசும்பு பறந்து அயன் தேட அஞ்ஞனே பெரிய நீ சிறிய என்னையால் விரும்பி என் மனம் புகுந்த.
அவனிதனிலே பிறந்து மதலையெனவே தவழ்ந்து அழகு பெறவே நடந்து இமையோனாய். அருமழலையே மிகுந்து குதலை மொழியே புகன்று அதிவிதமதாய் வளர்ந்து பதினாறாய். அருமழலையே மிகுந்து குதலை மொழியே புகன்று அதிவிதமதாய் வளர்ந்து பதினாறாய். சிவகலைகளாகமங்கள் மிகவும் அறையோதும் அன்பர் திருவடிகளே நினைந்து துதியாமல். சிவகலைகளாகமங்கள் மிகவும் அறையோதும் அன்பர் திருவடிகளே நினைந்து துதியாமல். தெரிவயர்கள் ஆசை மிஞ்சி வெகு கவலையாய் உழன்று திரியுமடியேனை உந்தன் அடி சேராய். தெரிவயர்கள் ஆசை மிஞ்சி வெகு கவலையாய் உழன்று திரியுமடியேனை உந்தன் அடி சேராய். மௌன உபதேச சம்பு மதியருகு வேணி தும்பை மணிமுடியின் மீதணிந்த மகதேவர். மௌன உபதேச சம்பு மதியருகு வேணி தும்பை மணிமுடியின் மீதணிந்த மகதேவர் மனமகிழவே அணைந்து ஒரு புறமதாக வந்த மலைமகள் குமார துங்க வடிவேலா. மனமகிழவே அணைந்து ஒரு புறமதாக வந்த மலைமகள் குமார துங்க வடிவேலா. பவனி வரவே யுகன்று மயிலின் இசையே திகழ்ந்து படிய திரவே நடந்த கழல் வீரா. பவனி வரவே யுகன்று மயிலின் இசையே திகழ்ந்து படிய திரவே நடந்த கழல் வீரா. பரமபதமாய செந்தில் முருகன் எனவே யுகன்று பழனிமலை மேல் அமர்ந்த பெருமாளே. பரமபதமாய செந்தில் முருகன் எனவே யுகன்று பழனிமலை மேல் அமர்ந்த பெருமாளே. பழனிமலை மேல் அமர்ந்த பெருமாளே.
இது காலம் இரண்டாம் காலத்திற்குரிய பூஜைகள் எல்லாம் சேவிக்கப்பட்டது. உபசாரம் அப்படின்னு சொன்னால், உபசரதி அப்படின்னு சொன்னால் இறைவனிடத்தில் நம்மளை அழைத்து செல்லக்கூடிய உபசரதி எஸ்யாஹா சஹா உபசாரம். தெய்வத்துக்கிட்ட அழைச்சின்னு போகிறதுக்கு பலவிதமான வழிகள் இருக்குது. அதிலே ஒன்றுதான் இறைவனை புகழ்ந்து பாடுது. வாயார தன் அடியே பாடும் தொண்டர் இனத்தகத்தான் என்கின்றார் அப்பர் பெருந்தகை. நமது தர்மபுரம் ஓதுவாமூர்த்திகள் அவர்கள் ரொம்ப அழகான முறையிலே அந்த பண் இசையோடு கூட அம்பாளுக்கு திருமுறைகளை எல்லாம் விண்ணப்பம் செய்து வருகின்றார். அதே போன்று நமது ஆலயத்தினுடைய ஆஸ்தான வித்வானாக இருக்கக்கூடிய திரு சந்தோஷ் ஓதுவாமூர்த்தி அவர்களும் தர்மபுரம் பாடசாலை தேவார பாடசாலை மாணவர்களும் அந்த அம்பாளை புகழ்ந்து பாடி அழகான முறையிலே மகிழ்வித்துக் கொண்டிருக்கின்றார். தெய்வத்தை புகழ்ந்து பாடுவதனால சொற்பாவம் பொருள் தெரிந்து தூய்மையை நோக்கி தூங்காதார் மனத்திருளை மாங்காதானே என்கின்றார் அப்பர் பெருமான். சொல்லக்கூடிய திருமுறைகளை நாம் பாடினாலே புண்ணியம். திருமுறைகளை அர்த்தம் தெரிந்து பாடினால் அதை காட்டிலும் நமக்கு பெரிய புண்ணியம். அருள்ங்கிறது நமக்கு உடனே கிடைக்கும். அதனால மதுராந்தகர் சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்துங்கிறார். இதே அப்பர் பெருமான் சொல்லும் பொழுது சொற்பாவும் பொருள் தெரிந்து, அந்த பாக்கள் என சொல்லக்கூடிய திருமுறைகளுடைய பொருளை தெரிந்து நாம் பாடும் பொழுது இன்னும் நமக்கு பலன் நிறைவாக கிடைக்கின்றது. எதுவுமே தெரிந்து செய்தால் நமக்கு மன திருப்திங்கிறது ஏற்படும். அந்த தெரிந்து செய்வதற்கு அடிப்படை எது அப்படின்னு கேட்டால், நம்ம கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளுடைய மனதை பக்குவப்படுத்தி திருமுறைகளை நாம் படித்து கொண்டே வந்தால் நமக்கு மனப்பக்குவங்கிறது ஏற்படும். உள்தங்கு சிந்தை வைத்தாங்கிறார்.
உள்குவார்க்கு உள்ளம் வைத்தார், உள்தங்கு சிந்தை வைத்தார். அந்த உள்தங்கு சிந்தை அப்படிங்கிறது என்னன்னா, நம்மளுடைய மனதில் தெய்வத்தை கொண்டு இருக்கக்கூடியது. அதை யார் கொடுக்கறது அப்படின்னு கேட்டால் அதுவும் தெய்வம்தான் நமக்கு கொடுக்கறது. கண்ணியது உன்புகழ் கற்பது உன்னாமம் கசிந்து பக்தி பண்ணியது உன் இரு பாதாம்புயத்தில் பகலிரவா நன்னியது நலிந்தோரம் வையத்து நான் முன் செய்த புண்ணியம் ஏது அம்மே. இந்த யகசாலில் வந்து நின்றுட்டு இருக்கமே, இதுவே நமக்கு மாரியம்மன் நினைச்சதுனால இந்த இடத்துல வந்து நின்றுறோம். இல்லைன்னு சொன்னால் இந்த இடத்துல நம்மளால் நிற்க முடியாது. எத்தனையோ விதமான உயிர்கள் உலகத்தில் இருக்கு. அத்தனை உயிர்களுக்கும் எல்லாமே கிடைத்து விடுமா அப்படின்னா கிடையாது. ஒரு தெருவில் இருக்கிற 10 வீட்டில் ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கை ஒவ்வொரு மாதிரி இருக்கு. அப்போ இதுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னா, அதான் முன்வினை பயன். அந்த முன்வினை பயன் அப்படிங்கிறது ரொம்ப கடினமாக உள்ளது. எனை பகை விட்டாலும் விடம், வினை பகை விடாது பின் சென்று அடும் அப்படிங்கிறார் வள்ளுவர். எனை பகைங்கிறது நம்ம குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள், அதனால் ஏற்படக்கூடிய துன்பம், இது நம்ம சரி பண்ணிக்கலாம். ஆனால் வினை பயங்கிறது முற்பிறவியில் நம்ம செஞ்சது. அப்போ முற்பிறவியில் செஞ்சத்தினுடைய வினை, வினைனா செயல், தீமையும் நன்மையும் பிறர் தர வாரா. நமக்கு வரக்கூடிய தீமை, நமக்கு வரக்கூடிய நன்மை, இது ரெண்டும் எதனால் வருது அப்படின்னு கேட்டால் போன பிறவியில் செய்யத்தினுடைய தொடர்பு. அப்போ போன பிறவியில் நிறையா புண்ணியம் பண்ணியிருக்கிற காரணத்தினால தான் இந்த இடத்துல வந்து நம்ம நின்றோம். குடும்பத்தில் நிம்மதி, நம்ம சொல்கிறத குழந்தைகள் கேட்கறது, வேலை வாய்ப்பு, செல்வங்கள், இது எல்லாமே முற்பிறவியினுடைய புண்ணியம். இருவேறு உலகத்து இயற்கை ஆறா திருவேறு தெல்லியராதலும் வேறுங்கிறார் வள்ளுவர். உலகத்தில் இருக்கக்கூடிய இயற்கை என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டால் எல்லோரையும் அறிவாளியாக ஆக்கிவிடாது, எல்லோரையும் செல்வந்தர்களாக ஆக்கிவிடாது. சில பேர் தான் நல்ல செல்வந்தர்களோடு இருப்பாங்க, சில பேர் தான் அறிவாளியாக இருப்பாங்க. அப்போ ஒரு குடும்பத்தில் 4 பேர் கூட பிறந்தவங்க இருந்தாலே 4 பேருடைய குணமும் ஒரே மாதிரி இல்லையே. ஒரே தாய் வயிற்றுல பிறந்த குழந்தை ஒவ்வொருவருடைய குணங்களை பார்க்கும்போது ஒவ்வொரு மாதிரி இருக்கு. அப்போ இதுக்கு என்ன காரணம்? அதான் முன்வினை பயன். அப்போ விஞ்ஞானம் சயின்ஸை நிறையா வளர்ந்துட்டு இருந்தாலும் இதை யாராலும் வெல்ல முடியாது. ஊழின் பெருவழி யாவுல மற்றவை சூழினும் தாம் முந்தி உறும் அப்படிங்கிறார் வள்ளுவர். எத்தனை கோடி செல்வம் இருந்தாலும் அனுபவிக்கக்கூடிய சூழ்நிலை வந்ததுன்னா யாராலும் மீற முடியாது. அப்போ அந்த அனுபவிக்கக்கூடிய சூழ்நிலை நல்லதாக மாற்றி கொள்ளக்கூடியது, தாங்கிக் கொள்ளக்கூடிய அளவுக்கு செய்யக்கூடியதான் இந்த வழிபாடு தரிசனம். வினைப்பகை யாராலும் ஒன்றும் பண்ண முடியாது.
அம்பாளுடைய வழிபாடு பண்ணணும்னாலும் புண்ணியம் செய்திருந்தால்தான் கிடைக்குங்கிறார். அப்போ அந்த கும்பாபிஷேக யாகசாலையில் கலந்துக்கிறதுங்கிறது எல்லை இல்லாத ஒரு பெரிய புண்ணியம். அப்படி இருக்கிறதுனால தான் அம்பாளுடைய அருளால் நம்ம தரிசனம் பண்ணிட்டோம். 6 காலங்கள் நம்ம வச்சிருக்கோம். 2 காலம் முடிஞ்சிருக்கு, இன்னும் 4 காலம் தான் நமக்கு பாக்கி. அந்த 4 காலத்தையும் நாம் தரிசனம் செய்யும் பொழுது நம்மள்ட்ட இருக்கக்கூடிய வைரி அப்படின்னு சொன்னால் எதிரிகள் நம்மள்ட்டே எதிரி இருக்காங்க. அது யார் அப்படின்னு கேட்டால் காமம், குரோதம், லோபம், மோகம், மதம், மாத்சரியம் அப்படின்னு 6 பேர் எதிரி நம்ம உடம்புலயே இருக்காங்க. இந்த எதிரியை முதல்ல நம்ம போக்கிக் கொள்ளணும். வெளியில இருக்கக்கூடிய எதிரியை நம்ம எப்படி வேணாலும் சமாளிக்கலாம். நம்மள்ட்டயே இந்த எதிரி உள்ளேயே இருந்துட்டு அந்த கரணம்னு பேர். இந்த எதிரியை எப்படி நம்ம சுத்தம் பண்ண முடியும், போக்க முடியும்? அம்பாளுடைய நாமம் ஜபம்னு பேர். வேற எதனாலையும் இந்த உள்ள இருக்கக்கூடிய எதிரியை போக்கிக் கொள்ள முடியாது. இந்த விழாக்கள் உத்தமமான முறை. இது நவாக்னிங்கிறது உத்தமம்னு பேர். உத்தமம்னு சொன்னா ரொம்ப உயர்ந்ததுன்னு அர்த்தம். அந்த உத்தமமான முறையிலே இந்த 9 யாக குண்டங்கள் அமைத்து 6 கால பூஜைகளோடு கூட இந்த விழாவை செய்து கொண்டிருக்கின்றார்கள். அதற்கு நீங்கள் எல்லோரும் பெரிய அளவில் ஒத்துழைப்பு. ஏன்னா ஊர் கூடிதான் தேர் இழுக்க வேண்டும். அப்போ எல்லோருடைய ஒரு முயற்சி, எல்லோருடைய ஒரு பங்களிப்பு இருந்ததுன்னு சொன்னால் தானம் செய்ய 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 நமக்கு என்னைக்கும் துன்பம் வராது. தானத்தை கொடுக்கக்கூடிய மனசை கொடுத்தது யாரு? அதுவும் இறைவன் தான். அதாவது இறப்பவர்க்கு ஈப வைத்தார், ஈபவர்க்கு அருளும் வைத்தார், கரப்பவர் தங்கட்கெல்லாம் கடும் நரகம் வைத்தார்னு பாடுறார் இந்த ஊரில். அப்ப இறப்பவர்க்கு ஈப வைத்தார்னு என்ன? அதாவது அடுத்தவங்களுக்கு கொடுக்கணுங்கிற மனசை கொடுத்தது யாரு? தெய்வம் தான் அவர்.
மேன்மைக்குள் செய்வ நீதி விளங்குக உலகமெல்லாம்.
நம பார்வதி
பார்வதி பதையே.
தத்ர சூர்யோ பாதி ந சந்திர தாரகம் நேமாவித்திரோ பாந்தி குதோயமக்னிः त्वमेव भान्तमनुभाति सर्वं तस्य वासा सर्वमिदं विभाति. शीतले
त्वं जगत्पिता शीतले त्वं जगद्धात्री।